மீன ராசிக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். பொதுவாக மீன ராசிக்கு கூடவே பிறந்தது வந்து இந்த சோம்பேறித்தனம் அப்படிம்பாங்க. எந்த வேலையை கொடுத்தாலும் உடனே செய்யாமல் செய்வாங்க, ஆனால் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சு செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ ஜென்மத்திலேயே சனி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா இந்த தன்மை வந்து மேலே மேலே அதிகரிக்கும். அதனால வந்து அவங்களுக்கு நெருக்கடியும் அதிகரிக்கும். அதனால் பார்க்கும்போது இந்த ஜென்ம சனியை வந்து நீங்கள் விரட்டணும், அதோட தாக்கம் உங்களை பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை உடனே செஞ்சு முடிக்கிற விஷயத்தை பார்க்கணும். வேறு வழியே இல்லைன்னா தான் ஒத்தி வைக்கணும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இது என்ன பண்ணணும்னா ஏற்கனவே வந்து உடலில் வந்து கொஞ்சம் டயர்ட்னஸை கொடுத்துரும் இல்லையா? அதனால் மேக்ஸிமம் வேலை இருக்கிற நேரத்தில் உடனே வேலையை செஞ்சு முடிச்சிடணும். வேலை இல்லாத நேரத்தில் கூட இந்த வேலையை எப்படி செஞ்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த திங்கிங்கில் இருந்தீங்கன்னா இந்த ஜென்ம சனியோட தாக்கம் வந்து உங்களை பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பார்ப்போம். ராசியிலே இருக்கக்கூடிய சனி வந்து அதுதான் பண்ணுவார் இல்லையா? அடுத்தது வந்து அவரே 12ஆம் அதிபதி, அவரே 11ஆம் அதிபதி. எந்த அளவுக்கு உங்கள் நீங்கள் ரெஸ்ட் இல்லாமல் டிஸ்டர்ப் ஆகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்குங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த ராசியை பார்க்குறோம். அடுத்தது ராசிக்கு உரிய கிரகமான குரு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ராசிக்கு உரிய கிரகம் அவரே 10ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம், அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பொதுவாக வந்து குரு வந்து கோச்சார குரு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பு இல்லை இல்லையா? அதனால் நிறைய பேருக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குரு இப்போ வக்கரகதியில் இருக்கிறதுனால வக்கரம் நிவர்த்தியான பிறகு ஓரளவுக்கு நீங்கள் நார்மல் ஆகிடுவீங்க. இந்த குருவோட பார்வை ராசிக்கு 10ஆம் இடத்துல விழுறதுனால வேலை செய்கிற இடங்களில் வந்து டென்ஷன் அதிகமாக இருக்கும். வழக்கமாக எவ்வளோ நேரம் உழைக்கிறீங்களோ அதை விட கூடுதலாக இன்னும் வேலை செய்ய வேண்டிய சூழல் உருவாகும். வேலை வந்து ஆஃபீஸில் செஞ்சு முடிக்கிறத தவிர வீட்டுக்கும் வந்து சில ஆஃபீஸ் தொடர்பான வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். இதை பற்றி ரொம்ப கவலையப்படக்கூடாது. இதுதான் ஜென்ம சனிலேருந்து உங்களுக்கு விலக்களிக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்குங்கிறதுனால இதை பெருசாக எடுத்துக்காதீங்க. அடுத்து பார்க்கும்போது ராசிக்கு 6ஆம் இடத்துல ஒரு கேது இருக்குது. அதாவது ஜென்ம ராசியிலே சனி இருக்குது, ராசி அதிபதி போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. அதுவும் வந்து இப்போ வக்கரகதியில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் கடுமையான நெருக்கடியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் எவ்வளவு தான் கஷ்டம் வந்தாலும் நெருக்கடி வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துட முடியும். பொதுவாக வந்து 6ஆம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருக்கிறது சிறப்பு தானே, அதுவும் கேது இருக்கிறது ரொம்ப சிறப்பு தானே. அதனால் அதுலேருந்து மீண்டு வருவதற்கு இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து உங்களுக்கு கை கொடுப்பார். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கும். 6ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கிறது நல்லது, இருந்தாலும் கேது இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை தவறி சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் வரும். இல்லை இந்த வயிறு இந்த குடல் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஏற்கனவே இருந்தால் கூட இந்த நேரத்தில் அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால் உடனுக்குடன் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். வயிற்றில் வந்து அதிகமாக கேஸ் ஃபார்ம் ஆகுங்கிறதுனால வாயு தொடர்பான உணவுகளை தவிர்க்கணும். வேளா வேலைக்கு சாப்பிட்றதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கனால இந்த பிரச்சனைகள் ஓரளவு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கும். எப்படி பார்த்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுடைய நெருக்கடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் உருவாக்கி கொடுப்பாருங்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடம். ராசிக்கு 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் ஒன்றா உட்கார்ந்து அமர்ந்திருக்கு. அதில் என்ன கிரகம் அப்படின்னு பார்ப்போம். ராசிக்கு 6ஆம் இடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், அது வந்து 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. பொதுவாக 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல சிறப்பு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 வந்து பிரச்சனை எப்படின்னா அதுக்கு தீர்வு தரக்கூடியது வந்து 11ஆம் இடம். அப்போ 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல அவர் வந்து உட்கார்றதுனால தீர்வு கொடுக்கும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வரக்கூடிய வருவாய் இருக்குல்ல, இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் முழுமையாக எடுத்துக்க முடியாமல் வட்டி கட்டினா அது கட்டினா இல்லை வந்து கூட வந்தால் அவனுக்கு ஒரு கமிஷன் கொடுத்தங்கிற மாதிரி இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் அந்த வருவாயை நீங்கள் எடுத்துக்க முடியுங்கிறத பார்த்துக்கணும். எப்படி இருந்தாலும் 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் தான். அந்த இடத்துல என்ன கிரகம் இருந்தாலும் நல்ல பலனை தான் கொடுத்தாகணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்க்கும்போது புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா 4க்கும் 7க்கும் உரிய கிரகம். இப்போ 4ஆம் இடம் சுகஸ்தானம், 7ஆம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த ரெண்டுக்கும் உரிய கிரகம் வந்து 11ஆம் இடத்துல உட்காரும்போது அப்போ வீடு, மனை, வாகனம் வழியிலையும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணை விஷயத்துலையும் ஒரு வருவாய் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருவாய் கூட பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதனுங்கிறது இரட்டை கிரகம்ங்கிறதுனால அப்படி ஏதாவது ஒரு வருவாய் வந்ததுன்னா வராமலே இருக்கும். அப்படி வந்ததுன்னா அதுக்கு பின்னாடியே இன்னொரு வருவாயும் சேர்ந்து வருங்கிறது ஒரு வகையில் நல்லது. அதுக்கு அடுத்து பார்க்கும்போது மீனராசிக்கு 2க்கும் 9க்கும் உரிய கிரகம் வந்து செவ்வாய். அப்போ அந்த 2க்கும் 9க்கும் உரிய கிரகமான செவ்வாய் வந்து 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது அதை விட சிறப்பு இல்லையா? அப்போ 2ங்கிறது ஒரு வகையில் வருவாயை கொடுக்கக்கூடியது. 9 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு திரிகோண ஸ்தானம்ங்கிறதுனால தேடி வரும் வருவாயை சொல்லக்கூடியது அப்படிம்பாங்க. ஒரு பக்கம் பிரச்சனைகள், ஒரு பக்கம் நெருக்கடிகள் போயிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி வருங்கிறத இந்த செவ்வாய் வந்து உறுதிப்படுத்துகிறதா இருக்குது. அடுத்து பார்க்கும்போது சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 3ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி. அப்போ இந்த 3க்கும் 8க்கும் உரிய கிரகமும் 11ஆம் இடத்துல உட்கார்றதும் ஒரு வகையில் சிறப்பு தான். நண்பர்கள் மூலமாகவும் நம்மளுடைய இளைய சகோதரர்கள் மூலமாகவும் நமக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும். 8ஆம் அதிபதி போய் 11ஆம் இடத்துல உட்கார்றதுனால ஏற்கனவே என்ன தான் உடல்நிலை ரீதியாக என்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தால் கூட இது வந்து 11ஆம் இடத்துல உட்காரும்போது அந்த சிக்கல்கள்லேருந்து ஒரு விடுதலை கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. பொதுவாக எந்த ராசிலையுமே 4 கிரகங்கள் உட்கார்றது ஒரு நல்ல பலனை கொடுக்காது என்றது உண்மைதான். அதே சமயத்தில் மீன ராசிக்கு இது 11ஆம் இடமா வந்துடுறதுனால 4 வகையில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வருவாயை உருவாக்கி கொடுக்கும். இந்த வருவாய் வருவதற்கு முன்னாடி பார்க்கும்போது இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது வந்து பல்வேறு வகையில் டிஸ்டர்பன்சஸை கொடுக்கும். அப்போ என்னென்னா மூத்த சகோதரர்கள் வாயிலாக சில நெருக்கடிகளை கொடுக்கும், அல்லது நமக்கு வரக்கூடிய லாபத்தில் வந்து ஒரு சின்ன தடைகளை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள வயது மூத்தவர்கள் நமக்கு ஏதாவது மன உளைச்சலை கொடுக்குற அளவுக்கு ஏதாவது சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் கடந்தால் கூட வருவாய் விஷயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதுங்கிறது இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் அடுத்தது பார்க்கும்போது 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு. பொதுவாக மீனராசிக்கு ஜென்ம சனி இருக்குது. இன்னொரு பக்கம் குரு பகவான் வந்து வக்கரமாகி 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இது எல்லாமே நீங்கள் மைனஸாக பார்த்துட்டே வந்தால் கூட 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் வந்து எல்லா வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அல்லது வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் படிப்பதற்காகவோ வேலை செய்வதற்காகவோ தொழில் செய்வதற்காகவோ முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். இன்னும் சொல்லப்போனால் நம்ம முன்பின் தெரியாத மனிதர்கள், நம்மளோட மொழியை பேசாதவர்கள், நம்மளோட அட்மாஸ்பியருக்கும் அவங்களோட அட்மாஸ்பியருக்கும் கொஞ்சம் கூட ஒத்து வராத இடங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி புது இடங்கள், புது மனிதர்கள், புது சூழ்நிலைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு தன்னால் அந்த வாய்ப்புகள் கிடைச்சாலும் இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அது நல்ல லாபம் தரக்கூடிய வகையில் தான் இருக்குங்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்தவரை கடந்த மாதத்தை விட இது ரொம்ப நல்ல நிலையில் தான் இருக்குங்கிறதுனால மீனராசிக்காரர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கும் மன சஞ்சலத்திலிருந்தும் உடல் சோர்விலிருந்தும் விடுபட்டு கொள்வதற்காக ஞாயிற்றுக்கிழமை தோறும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல பலனை தரும். என்ன நேயர்களே, thai மாத பலன்களை பொறுத்தவரை மேஷராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் ஒரு ஒருத்தவங்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். இதுபோல் இன்னொரு தொடர் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.